சாம் சாம், எப்பா என்ன பண்ற? மம்மம் சாப்பிட்றியா? ஐயோ, ஏன்? என்னது இது? என்னது? கொடுத்துரு. இது கிராம்புப்பா, அதை தின்னா கசக்கதான்ப்பா செய்யும். ஐயோ. ம், சரி சரி சரி. டாக்டர் சொன்னாங்க, குழந்தை கையில் சாப்பாடு கொடுத்துருங்க, ஃபோர்ஸ் பண்ணி ஊட்டாதீங்க, அவங்களா தொட்டு சாப்பிட்டாதான் அந்த ஃபீல் என்னங்கிறது அவங்களுக்கு புரியும், சாப்பாடு டேஸ்ட் இது எல்லாமே தெரியும் அப்படின்னு ஏதோ கதை கதையாக பக்கம் பக்கமாக பேசினாங்க. சரி போல ஃபீல் பண்ணி சாப்பிடட்டும் அப்படின்னு சொல்லி கொடுத்தா எந்த அளவுக்கு ஃபீல் பண்ணியிருக்கான் பாருங்க. இந்த இப்போ நல்லா ஃபீல் பண்ணுறியாப்பா? இல்லையாப்பா? சரி, இன்னும் கொஞ்சம் நல்லா ஃபீல் பண்ணு. நல்லாக்கா? நல்லா இல்லை. ஏதோ தலையை சாப்பிட்றேன். ஆ, அதுவும் இல்லை. அப்போ என்னதுக்கு தான் சாப்பிட்ற? நான் தான் சாப்பிட்றதே இல்லையா? வெரி குட்பா. கீழே கொட்டு, அதுக்கப்புறம் அதை எடுத்து தட்டில் கொட்டு. இன்னைக்கு ஃபுல்லாக வேலை நடக்குமா? கொஞ்ச நேரத்தில் முடிஞ்சுமா? அதுவும் இல்லையா? நம்ம ஆமாங்கிற மாட்டே ஆட தெரியுமா தெரியாதா? ஆ, அதுக்குள்ளே துப்புவாங்களாப்பா? முடிஞ்சா? முடிஞ்சா? என்ன நீ பண்றதெல்லாம் பண்ணிட்டு என்ன அடிப்பியா? போச்சு, இந்த உட்காந்தாடா அதுலயே. தம்பி, சாப்பாட்டுல குளிக்க கூடாது, புரியுதா? என்ன வேலை பார்த்துருக்க நீ? இதான் சாப்பாட்டுல மூழ்கிறதா? கடவுளே, எப்படி எல்லாரும் சமாளிக்கிறீங்க? 3 4 பெத்தவங்கலாம் எப்படி தான் சமாளிச்சிருப்பாங்களோ? அந்த காலத்துலலாம் 5-6 பிள்ளைய பெத்தாங்களே, டசன் கணக்குலலாம் என்ன பண்ணியிருப்பாங்க? நினைக்கும் போதே எனக்குலாம் பயமா இருக்கு. இந்தாடா, என்ன கீழே கடந்து எடுத்து சாப்பிட்றாங்கன்னு நினைக்காதீங்க. நான் இப்போ வீட்டை நீட்டாக மாப்பிள்ளை போட்டு தான் வைப்பேன். இங்கே பாரு, நீ சாப்பிட்டது போதும், எல்லாத்தையும் அதில் போடு, அதில் போடு, தட்டில் போடு. போட மாட்டியா? ஏன் போட மாட்டே? ஆள பாரா. என்ன மூஞ்சா பாரு. ஐயோ, வேணாம் விட்டுரு. வேணும் தானே நீ பண்றது. தட்டில் இருக்கிறத எடுத்து சாப்பிட்டா என்னடா பண்ற வேலையை பாரு. ஓய், பெரிய என்னாச்சா? அடி வாங்கினது நான் தானே, நான் தானே அழுகணும். சரி, இல்லை விட்டுரு. ஆ, அவ்வளோதான். ஆ, ம், என்னங்கடா உங்க நியாயம்? அடிச்சுட்டு நீங்களே அழுவீங்களாடா?